அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஓதலாமா? அந்த நன்மை அவர்களை போய் சேருமா? இன்றைய காலத்தின் இளவல்களும் யுவதிகளும் இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஓதுவதை ஏதோ பெரும் பாவம் போல கருதுகிறார்கள். ஏதோ அல்லாஹ்விற்கே இணை வைத்து விட்டது போல, ஷிர்கான காரியம் செய்தது போல முகம் சுளிக்கிறார்கள். எதை? குர்ஆன் ஓதுவதை, யாசீன் ஓதுவதை, இறந்தவர்களுக்கு நன்மையை சேர்த்து வைப்பதை ஒரு பெரும் பாவம் போல கருதுகிறார்கள். இந்த இஸ்லாம் இறந்தவர்களை ஜியாரத் செய்ய அனுமதி தந்ததன் நோக்கம் ஒன்று, மரணத்தை நினைவு கூர்வது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு நன்மையை எத்தி வைப்பதற்காகவும் தான். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் ஹபீபாகிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் துயில் கொள்ளக்கூடிய அந்த புனித பூமியில் தானும் அடங்கப் பெற வேண்டும் என்று ஆயிஷா அம்மையாரிடம் அனுமதி வேண்டினார்களே. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். என்ன காரணம் என்று ஃபத்துஹுல் பாரியில் சொல்லுகிற பொழுது, அங்கே அல்லாஹுனுடைய அருள்மலையில் தானும் நனைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னும் அங்கு வரக்கூடிய போகக்கூடிய அவர்களை ஜியாரத் செய்யக்கூடியவர்களுடைய துவாக்களை தானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஆசை கொண்டார்கள் என்று பதிவு செய்கிறார்கள். சஹாபாக்கள் குர்ஆனை ஓதியிருக்கிறார்களா? கானத்தில் அன்சார் இதா மாத்த லஹுமுல் மையித்து இஹ்தலஃபு இலா கப்ரிஹி யக்ரஊன இந்தஹுல் குர்ஆன். அன்சாரி சஹாபாக்கள் யாராவது மரணித்து விட்டால் அங்கே குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். கிதாப் ரூஹிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அருமை மகனார் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அந்திம காலத்தில் வசியத் செய்தார்கள். சுனனுல் பைஹகியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தான் மரணித்த பின்னாலே, என்னை அடக்கம் செய்யப்பட்ட பின்னாலே என்னுடைய கபரில் நின்று கொண்டு சூரத்துல் பக்ராவினுடைய ஆரம்ப வசனங்களையும் அதனுடைய இறுதியையும் ஓதிக்கொள்ளுங்கள் என்று வசியத் செய்தார்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்கள் குர்ஆன் ஓதியிருக்கிறார்கள், தன்னுடைய கபரில் ஓதச் சொல்லி வசியத்தும் செய்திருக்கிறார்கள்.
மட்டுமின்றி செய்தனா ஷாஃபி ரஹிமஹமுல்லா அவர்கள் கபரில் முழு குர்ஆனையும் ஓதுவது ஆகச் சிறந்தது என்பதாக பதிவு செய்கிறார்கள். நவவி ரஹிமஹமுல்லா தன்னுடைய ஷரஹ் முஹத்தபில் பதிவு செய்கிற பொழுது குர்ஆனில் இருந்து ஏதாவது சில சூறாக்களை எனும் கபரில் ஓதுவது விரும்பத்தக்கதாகும். வைன் ஹத்தமு அல் குர்ஆன கான அஃதல், முழு குர்ஆனையும் ஓதி முடித்தாலும் அது மிகச்சிறந்தது என்று நவவி இமாம் பதிவு செய்கிறார்கள். அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களும் அதே கருத்தை தான், வலா பாஸ பில் கிராத்தி இந்தல் கபர், கபரில் குர்ஆனை ஓதுவதால் எந்தவித குற்றமும் இல்லை. இதா தகல்துமுல் மகாபிர இக்ரவு ஆயத்தல் குர்சி, நீங்கள் கபரில் நுழைந்தால், கபராளிகளிடத்தில் நுழைந்தால் ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். வ ஸலாஸ மர்ராத்தின் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை 3 முறை ஓதுங்கள். பிறகு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இன்ன ஃபதுலஹு லி அஹ்லில் மகாபிர், யா அல்லாஹ் இந்த நன்மைகளை இந்த கபராளிகளுக்கு பங்கிட்டு கொடுத்து விடு என்று சொல்லுங்கள் என்று சொல்லி தந்தார்கள் செய்தனா அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹமுல்லாஹ். சஹாபாக்கள் செய்த காரியம், அதற்கு பின்னால் வந்த ஷாஃபி இமாம், அஹமது இப்னு ஹம்பல் இமாம் போன்ற பெரும் பெரும் இமாம்கள் அனுமதித்த காரியம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இக்ரஉ அலா மௌதாக்கும் யாசீன், உங்களில் மரணித்தவர்களுக்கு நீங்கள் யாசீன் சூறாவை ஓதுங்கள். அபூதாவூதிலே, இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கூறினார்கள், இதா மாத்த அஹதுக்கும் ஃபலா தஹ்பிஸூஹு வ அஸ்ரியூ பிஹி இலா கப்ரிஹி வல் யுக்ரா இந்த ரஅசிஹி ஃபாத்திஹத்தல் பக்கரா வ இந்த ரிஜ்லைஹி பிஹாத்திமத்தில் பக்கரா. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாராவது மரணித்து விட்டால் அவரை நீண்ட நேரம் தாமதிக்க வேண்டாம், விரைவுபடுத்துங்கள். அவருடைய கபரின் தலைமாட்டில் நின்று கொண்டு பக்கராவினுடைய ஆரம்பத்தையும் அவர் கால்மாட்டில் நின்று கொண்டு பக்கராவினுடைய இறுதியையும் ஓதுங்கள். பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஓதச் சொல்லியும் அல்லது யாசினையும் ஓதச் சொல்லியும் நம்மை எத்தனித்திருக்கிறார்கள். இது அல்லாஹுடைய ரசூலும் அதற்கு பின்னால் வந்த சஹாபாக்களும் இமாம் பெருமக்களும் செய்த காரியம்தான் கபராளிகளுக்கு குர்ஆன் ஓதுவது என்பது.
அதனால் அவர்கள் பயன்பெறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளை கடந்து செல்கிற பொழுது இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒருவர் கோல் சொல்லி திரிந்தவர், இன்னொருவர் சிறுநீர் கழித்தான் சரியாக சுத்தம் செய்யாதவர். உடனே நபி அவர்கள் ஒரு பேரித்த மரத்தின் கிளையை உடைத்து அந்த இரண்டு கபறுகளிலும் ஊண்டி வைத்து சொன்னார்கள், இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று காரணத்தை சொல்லிவிட்டு, இந்த கிளைகள் இது காயும் வரை இவர்களுடைய வேதனை குறைக்கப்படும் என்று சொன்னார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட தெளிவான ஹதீஸ். அதனால் தானே இறந்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பின்னாலே பச்சை கொடிகளை, செடிகளை, மரங்களை ஊண்டுகிறோமே, அது தஸ்பீஹ் செய்யும் காலங்களெல்லாம் அந்த கபராளிக்கு வேதனை குறைக்கப்படுகிறது. சாதாரண மரமும் செடியும் கொடியும் தஸ்பீஹ் செய்து கபரில் இருக்கக்கூடியவர்களுடைய வேதனை குறைக்கப்படுகிறது என்றால், மனிதர்களாகிய நாம் குர்ஆனை ஓதுவதனால் அவர்களுடைய வேதனை குறைக்கப்படாதா? எல்லாம் சரிதான் என்று சொன்னாலும் அல்லாஹ் சொல்லுகிறானே, வல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ, எந்த ஒரு மனிதனுக்கும் அவன் முயற்சித்ததை தவிர வேறு எந்த கூலியும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதற்கு என்ன விளக்கம் தரப்போகிறீர்கள் என்று நம்மை பார்த்து கேட்டால் அதற்குரிய பதில், அந்த மனிதன் சம்பாதித்ததுதான். அதனை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால், இதா மாத்தல் இன்சான் இன்கத்தஅ அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனை விட்டும் அத்துணை அமல்களும் துண்டித்துவிடும். இல்லாமின் சலாசத்தின், மூன்று காரியங்களை தவிர. மூன்று காரியங்களினால் அவர் செய்த நன்மை அவருடைய கபர் வரை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒன்று சதக்கத்தும் ஜாரியா, அவர் செய்த நிலையான தர்மம். அவர் வாழும் காலத்தில், ஜீவிய காலத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்டியிருந்தாலோ, அல்லது ஒரு மடத்தை கட்டியிருந்தாலோ, அல்லது ஒரு குளத்தை வெட்டியிருந்தாலோ, அல்லது ஒரு குர்ஆனை பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செய்திருந்தாலோ, இந்த அத்துணை காரியங்களும் சதக்கத்தும் ஜாரியா, இந்த நன்மையை அவர் கபரில் இருந்து கொண்டே பார்ப்பார். இவர் கட்டி வைத்த பள்ளிவாசல், இவர் கட்டி வைத்த மதரசா, இவர் மக்களுக்காக கொடுத்த அத்துணையையும் இவர் கபரில் இருந்து கொண்டு பார்ப்பார். அத்துணை நன்மைகளும் இவருக்கு வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது இல்முன் யுன்தஃபஉ பிஹி, இவர் கற்றுக் கொடுத்த கல்வி, அந்த நன்மை இவருக்கு கபர் வரை வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவது வலதுன் சாலிகுன் யதுஉ லஹு, அவருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகள். அவருடைய பிள்ளையின் துஆ இவருடைய கபரை தட்டும்.
நாம் செய்யக்கூடிய துஆ, அதுவும் குர்ஆனை ஓதிவிட்டு அதனை வசீலாவாக கொண்டு நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிற பொழுது நிச்சயமாய் நம்முடைய தாய் தந்தையினுடைய கபரை அது தட்டும். இப்னு மாஜாவிலே அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி தந்தார்கள் இல்லையா, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒரு நபருடைய அந்தஸ்து உயர்த்தப்படும். காரணம் எப்படி என்று அவர் கேட்பார் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ் சொல்வான், பிஇஸ்திக்ஃபாரி வலதிக், உன் பிள்ளையினுடைய இஸ்திக்ஃபார், உன் பிள்ளை உனக்கு செய்த துஆவால் தான் உன்னுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்று சொல்லப்படும். அருமையானவர்களே, நாம் செய்யக்கூடிய துஆக்களை நம்முடைய தாய் தந்தையர்கள் கபரில் இருந்து கொண்டு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். கடலில் விழுந்துவிட்ட ஒருவன் கை தூக்கி யாராவது என்னை காப்பாற்றிவிட மாட்டார்களா என்று கதறுவது போல கபரில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக துஆ செய்வோம். குர்ஆனை அவர்கள் பெயரில் ஹதியா செய்து நமக்கு தெரிந்த சூறாக்களை ஓதி நம்முடைய தாய் தந்தையர்களுக்காவது குறைந்தபட்சம், நம்மை வளர்த்த ஆளாக்கிய நபர்களுக்காவது குறைந்தபட்சம் நம்முடைய துஆக்களை அவர்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்காகவாவது குறைந்தபட்சம் குர்ஆனை ஓதி அந்த நன்மை அவர்களுக்கு சேர்த்து வைப்போம். நமக்கு ஓதத் தெரியாவிட்டால் அதற்காக யாரையாவது ஒரு நபரை ஓத வைத்து அதற்கு கூலி கொடுப்பது கூட கூடும் என்று இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். துஹஃபாவிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஆக இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது தாராளமாக கூடும். மார்க்கம் அதை அனுமதித்திருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.